நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது சக்திநாணயம்Tv சேனல். உங்களுக்கு சரியாக வீடியோ போட முடியாமையே போயிடுச்சு. ஏன்னா என் செல்லில் கொஞ்சம் ரிப்பேராக இருந்ததுனால அதை சரி பண்ண முடியாமல் போன வாரத்தில் உங்களுக்கு ஒரே ஒரு வீடியோ மட்டும்தான் கொடுத்துருக்குறேன்னு நினைக்கிறேன். இனி அந்த சிக்கல் இருக்காது. உங்களுக்கு தினசரி வீடியோ போட்டுருவேங்க. இந்த நாணயங்கள் க்ளீன் பண்ணுறதை பற்றி போடுறேன்னு சொல்லியிருந்தேன், அதை போடுறேன். அது நாளைக்கு அல்லது நாளை கழித்து போட்டு விட்ருவாங்க. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது கமமோரேட்டிவ் 1 ரூபா காயின்களை சில இதை பற்றி பார்ப்போம். கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டில் நாம் பார்க்க போகிறது Food for the Future World Food Day FAO சீரீஸில் 1990இல் அடித்ததுங்க. இது வந்து காப்பர் நிக்கலில் அடித்தது. வெயிட் வந்து 6 கிராம், சைஸு 26 மில்லிமீட்ரு, வட்ட வடிவமானது. மின்ட்டு வந்து ரெண்டில் தான் அடிச்சிருக்காங்க. ரெண்டுமே வந்து ஸ்கேர் காயின் தான். ஒன்று கல்கத்தா, இன்னொன்று ஹைதராபாத்துங்க. கல்கத்தா வந்து கொஞ்சம் நல்லா ரேருக்கு போய்கிட்டு இருக்குதுங்க கல்கத்தா மின்ட்டு. யுஎன்சி கண்டிஷனில் பார்த்தா இது வந்து 200 ரூபாய்ங்க. அதாவது யுஎன்சினா வந்து புத்தம் புது கண்டிஷன். இது இல்லை, இது பார்த்திங்கன்னா அழுக்கடைஞ்சு போயிருக்கு பார்த்தீங்களா? இதை நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இருந்தாலும் இது அவ்வளோ விலை போகாது, சரிங்களா? இதனுடைய விலை யூஸ்டு கண்டிஷனில் 100 ரூபாய்ங்க. யூஎன்சி கண்டிஷனில் 200, யூஸ்டு கண்டிஷனில் 100, ஃபைன் கண்டிஷனில் இது 50 ரூபாய்ங்க. அதாவது கடைசி கட்டத்தில் இந்த காயின் இருக்குது. இதனுடைய விலை 50 ரூபாய், சரிங்களா? அடுத்து நாம் பார்க்க போகிறது 5th year of ICDS 1990.
ஒரு குழந்தையும் அம்மாவும் மடியில் வச்சுட்டு உட்காந்துருக்கிறது. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். இருந்தாலும் சப்ஸ்கிரைபர் புதுசு புதுசாக வந்துட்டுருக்கிறீங்க, அதனால் இந்த விளக்கங்களை நான் சொல்ல வேண்டியிருக்கு. 1990இல் அடிக்கப்பட்ட இந்த நாணயம் காப்பர் நிக்கலால் ஆனதுங்க. 6 கிராம் எடை, சைஸ் 26 மில்லிமீட்டர், வட்ட வடிவமானது. இதெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருக்குறேங்க. இதுவும் 2 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, ஹைதராபாத்னு 2. இதில் வந்து ஹைதராபாத் வந்து ரேராக ஆக்கிட்டு இருக்கிற ஸ்கேருங்க. 2 மினிட்டில் இருக்குது. பாம்பேயில் அடித்த காசு நாணயம் வந்து 100 ரூபாய்க்கு போகுங்க. அதாவது யுஎன்சி கண்டிஷனில் 100 ரூபாய்க்கு போகும். இது வந்து 25 ரூபாய்ங்க. பாம்பே மின்ட்டு. இது பாம்பே. இது வந்து பாம்பே, ஹைதராபாத். ஹைதராபாத் மின்ட்டில் இது 150 ரூபாய்க்கு போகுங்க. பாம்பே மின்ட் இருக்குது. ஹைதராபாத் 2 ஹைதராபாத், 1 மும்பையில் அடித்தது இருக்குதுங்க. இது ரெண்டும் 200 ரூபாய்ங்க. அதாவது ஒன்று 100 ரூபா, 200 ரூபா. இது வந்து 50 ரூபாய்ங்க. ஹைதராபாத் வந்து ரேர் ஐட்டத்தில் போயிட்டுருக்கு. அதனால் இது வந்து யூஸ்டு கண்டிஷனில் இருக்குது. அதனால் இதுக்கு 100 ரூபா. ஒன்று 100 ரூபா, அதனால் 200 ரூபா. இது வந்து 50 ரூபா மும்பை மின்ட்டு. சரிங்களா? அடுத்தது டாக்டர் அம்பேத்கர் நாணயங்க.
Doctor Ambedkar, Doctor BR Ambedkar century. அவர் பிறந்து 100 வருஷத்தை கொண்டாடுற விதமாக அடிக்கப்பட்ட நாணயங்க இது. இதில் ரேர்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே காமன் கேட்டகரி தான். இயர்ஸ் வந்து 1990. காப்பர் நிக்கல் மெட்டலு. வெயிட் வந்து 6 கிராம், சைஸ் 26 மில்லிமீட்டர், வட்ட வடிவம். மின்ட்டு ரெண்டு தான், ரெண்டுமே காமன் கேட்டகரி தான். பாம்பே, ஹைதராபாத் ரெண்டுமே காமன் கேட்டகரி தான். இது யுஎன்சி கண்டிஷனில் பார்த்தா 100 ரூபா. ஆனால் இது யூஸ்டு கண்டிஷனு. இதனுடைய விலை 25 ரூபாய்ங்க. ஒரு நாணயம் 25 ரூபா. கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ராஜீவ்காந்தி நாணயங்க. அடுத்தது ராஜீவ்காந்தி நாணயம். இதுவும் காமன் கேட்டகரியில் தான் இருக்குது. ஸ்கேர், ஹைதராபாத் வந்து ஸ்கேரு. அதாவது இது 1991இல் அடிச்சிருக்கிறாங்க. காப்பர் நிக்கலு, 6 கிராம் வெயிட்டு, 26 மில்லிமீட்டர் சைஸு, வட்ட வடிவங்க. 2 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. ஒன்று பாம்பே, அடுத்தது ஹைதராபாத்து. ஹைதராபாத்தில் அடித்தது ஸ்கேரு, பாம்பே வந்து நார்மலு. ஹைதராபாத்தில் அடிக்கப்பட்ட இந்த நாணயம் ரெண்டும் ஒன்று 100 ரூபாய்ங்க யூஸ்டு கண்டிஷனில், ரெண்டு அப்படியே 200 ரூபா. சரிங்களா? தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. அடுத்தது டூரிசம் இயர் 1991. இந்த நாணயம் அழகுக்காகவே எடுத்தேங்க. நல்ல ஏதோ ஒரு மயில் தோகை விரித்து நிற்கிற மாதிரி. இது 1991இல் அடித்தது. காப்பர் நிக்கல் மெட்டலு, 26 மில்லிமீட்டர் சைஸு, 6 கிராம் எடை, வட்ட வடிவமானதுங்க. மின்ட் வந்து பாம்பே, ஹைதராபாத்தில் ரெண்டில் அடிச்சிருக்கிறாங்க. ஹைதராபாத் வந்து இதில் ஸ்கேரு.
ஹைதராபாத் மின்ட்டு தான் இது. இதனுடைய விலைன்னு பார்த்திங்கன்னா 100 ரூபாய்ங்க. நல்ல யுஎன்சி கண்டிஷனில் இருந்தால் இதனுடைய விலை 200 ரூபா. ஆனால் இது யூஸ்டு கண்டிஷனு, இது 100 ரூபா. இதை விட மோசமாக இருந்ததுன்னா இதை விட கம்மியாக தான் போகும். சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறது இது 100 ரூபா ஹைதராபாத் மின்ட்டு. பார்த்தீங்களா? நல்ல கண்டிஷனில் இருக்குது, சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா அடுத்தது food and nutrition world food day. இது ஒரு நாணயம் இருக்குது. இது 1992 அடித்தது. Copper nickel metal, 6 gram weight, 26 millimetre, வட்ட வடிவமானது. வட்ட வடிவம், உள்ளுக்குள்ளே அந்த 6 முனை கொண்ட வடிவம் இருக்கும், இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் இல்லை. ஆமாங்க, 1 2 3 4 5 6 7, 7 முனை வடிவம் இதுக்குள்ளே இருக்குது. ஆனால் சர்க்குலர் தான் இருக்குது. இதனுடைய விலை, இது வந்து ஸ்கேர் நாணயங்க. இதனுடைய விலை வந்து 100 ரூபா. யுஎன்சி கண்டிஷனில் இருந்துச்சுன்னா 150 ரூபா. யூஸ்டு கண்டிஷனில் 100 ரூபா. இது கொஞ்சம் மோசமாக இருக்கிறதுனால இதோட விலை 50 ரூபா. சரிங்களா? அடுத்தது தியானேஸ்வரர் செல்லுலார் ஜெயிலை பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இது வந்து 1997 அடித்தது. ஃபெராண்டிக் ஸ்டீலில் அடித்தது. வெயிட் வந்து 4.85 கிராம், சைஸ் 25 மில்லிமீட்டர், வட்ட வடிவமானது.
இது வந்து 4 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. செல்லுலார் ஜெயில் வந்து 4 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத், நோய்டா மொத்தம் 4 அடிச்சிருக்கிறாங்க. நோய்டா வந்து ஸ்கேரில் வருது. மற்ற 3 மினிட்டுமே பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத் மூணுமே வந்து காமன் கேட்டகரியில் வருது. நோய்டா மட்டும் ஸ்கேரில் வருதுங்க. நோய்டா இருக்குது, ஹைதராபாத் இருக்குது, ரெண்டுமே நோய்டா, ஹைதராபாத். நோய்டாவில் 2 இருக்குது, ஹைதராபாத்தில் 1 இருக்குது. ஹைதராபாத் வந்து 50 ரூபாய்ங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். நோய்டா வந்து நோய்டா புள்ளி, இது ரெண்டும் 100 100 ரூபாய்ங்க. தியானேஸ்வரர் அடுத்தது. சென் தியானேஸ்வரர் 1274 இன்ட்டு 1296. இது அவர் பிறந்த வருஷமும் இறந்த வருஷமும். ஆனால் இந்த நாணயம் அடித்த வருஷம் 1999. எஃப்எஸ்எஸ்டியில் அடிச்சிருக்காங்க. 4.85 கிராம், 25 மில்லிமீட்டர், வட்ட வடிவம். 3 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, நோய்டா. இதில் வந்து நோய்டா கொஞ்சம் ஸ்கேரில் வருதுங்க. இங்கே என்ன நாணயம் இருக்குதுன்னு பார்த்துருவோம். நோய்டா தான் இருக்குது. சரியாக தெரியவே இல்லை, புள்ளி இல்லை, அழிஞ்சிருச்சு. புள்ளி இல்லை. சரி சார், இது வந்து புள்ளி இல்லை. கல்கத்தா மின்ட்டு. இதனுடைய விலை வந்து 50 ரூபாய்ங்க. சரிங்களா? இப்போ நாம் 1 ரூபா கமமரட்டிவ் காயினில் பல தரப்பட்ட காயின்களை பார்த்தோம்.
வேணுங்கிறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. நாம் அடுத்த ஒரு வீடியோவில், அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.